ஹலோ ஆல், நமஸ்கார். இன்னைக்கு ஸ்டோரி டைமில் நான் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்ச டாபிக், சில நிஜ வாழ்க்கை கதைகளோடு சேர்த்து டிஸ்கஸ் பண்ணுற டாபிக், சில குழந்தைகள் ஏன் சரியாக படிப்பதில்லை அப்படிங்கிறத பற்றி. எல்லாரோட ஆத்துலேயும் சரியாக படிக்கலை, பொறுப்பாக உணர்ந்து படிக்க மாட்டேங்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு குழந்தையாவது இருக்கும், யாராவது ஒரு குழந்தையாவது இருக்கும். அப்படி எங்கள் ஆற்றுல இருந்த அந்த ஒரு குழந்தை நான் தான். என்னை எல்லாரும் அம்மா எல்லாரும் சொல்லுவா, படிப்பு ஏன் இவளுக்கு ஏற மாட்டேங்கிறதுன்னு தெரியல, எவ்வளவோ திணிச்சு பார்க்குறோம் அவளுக்கு புரிய மாட்டேங்கிறது படிக்கணும்னு அப்படின்னு. என்னோட ஸ்கூல் டீச்சர் அவகிட்டயே எங்கள் அம்மா எனக்கு படிப்பு வரலன்னு டியூஷனுக்கும் அனுப்பிச்சா, அஞ்சம்மா டீச்சர்னு பேர். அந்த டீச்சரும் நானும் எத்தனையோ குழந்தைங்கள பார்த்துட்டேன், இந்த மீனாட்சி மாதிரி படிக்கவே முடிய படிக்க வைக்கவே முடியாத ஒரு குழந்தைய நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கா. இது நிறைய பேர் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணுன்னு என்கிட்ட எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துட்டு என்னை படிக்க வைக்க நிறைய பேர் நிறைய விதத்தில் ட்ரை பண்ணியிருக்கா. ஆனால் ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க விஷயம் என்னென்னா, பள்ளிக்கூட பாடம் மட்டும்தான் நான் சரியாக படிக்கல என்னோட ரொம்ப சின்ன வயசில். ஆனால் ஹிந்தி டியூஷன் போட்டிருந்தா அம்மா, ஹிந்தி கிளாஸ் போவேன். பிராத்மிக், மத்தியமா, ராஷ்டிர பாஷா அதெல்லாம் பிரவீன் வரைக்கும் எட்டு எக்ஸாமும் முடித்தேன். அங்கே ஆனால் ரொம்ப நல்லா படிப்பேன். அந்த டியூஷன் ஹிந்தி டியூஷனில் நான் தான் ஆல்மோஸ்ட் ஃபஸ்ட் ஆர் செகண்ட் இருப்பேன் எப்போவுமே. எழுத்தும் முத்து முத்தாக மணி மணியாக அப்படி எழுதுவேன். ப்ரொனவுன்சியேஷன், டிக்ஷன், படிப்பு எல்லாமே எனக்கு அங்கே நன்னாவே அமைஞ்சது, நன்னாவே வந்தது. எங்கள் அம்மா வந்து ஹிந்தி டீச்சர்கிட்ட சொல்லுவாள், படிப்பே வராதவே எங்கேயுமே படிக்கப்படாதா இல்லையா, உன்கிட்ட படிக்கிறாமா ஹிந்தி, ஸ்கூல் சப்ஜெக்ட்லலாம் ஃபெயில் ஆறா, இவளை நீ அதையும் படிக்கணும்னு சொல்லி அனுப்பு அப்படின்னு சொல்லி அனுப்புவாள். எனக்கு அப்போ வந்து நான் எனக்கு ஸ்கூலில் போனால் ஏன் படிப்பு வரல, இங்கே வந்தால் தானே ஏன் படிப்பு வருதுங்கிறது எனக்கே தெரியாது. நான் அதுக்கப்புறம் கோப்பப்பாயி படித்து ஒரு டீச்சராகி ஒரு டீச்சராக எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கு அப்புறமா எனக்கு புரிஞ்ச ஒரு விஷயம், இன்ஃபேக்ட் ரசிகா பிறந்ததுக்கு அப்புறமான்னு சொல்லணும், புரிஞ்ச விஷயம் என்னென்னா, பை பர்த் நான் ஒரு லெஃப்ட் ஹேண்டர். ஆனால் லெஃப்ட் ஹேண்டாலேயே சாப்பிட்றதோ லெஃப்ட் ஹேண்டாலேயே எழுதுறதோ ஒரு தீய பழக்கம் அப்படிங்கிறத ஒரு ஒரு மென்டாலிட்டி அந்த காலத்து பெரியவா எல்லார்கிட்டையுமே உண்டு. இந்த குழந்தைக்கு பை பர்த் ஒரு கெட்ட பழக்கம் வந்துருத்தோ அதை மாற்றணும் அப்படிங்கிறது என்னோடய பேரண்ட்ஸ்க்கும் இருந்தது, என்னோடய டீச்சர்ஸ்க்கும் இருந்தது.
எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு டே ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு சொல்லுவாள், நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க என் பொண்ணை, இந்த கையை மட்டும் மாற்றி விட்ருங்க அப்படின்னு. எல்லா டீச்சரும் அதனாலேயே எப்படியாவது இந்த மீனாட்சிக்கு இந்த கையிலேருந்து அந்த கைக்கு பழக்கத்தை மாற்றிடணும், இந்த கெட்ட பழக்கத்தைலேருந்து அவளை வெளியில் கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறது இருந்தது. இது எனக்கு அப்போ இதோட சயின்டிஃபிக் எஃபெக்ட்ஸ் தெரியாது. பெரியவ பிறந்து ரசிகா பிறந்ததுக்கு அப்புறமா இதே பேட்டர்ன் ஃபாலோ ஆக ஆரம்பிச்சது. கையை மாற்றி விட்றீ, அச்சோ ஒன்ன மாதிரியே ஆயிட்டாலேடி, கையை மாற்றி விட்றீ அப்படின்னப்போ தான் அதை பற்றி நிறையா படிக்க ஆரம்பிச்சு, அதை பற்றி நிறையா தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, பை ஃபோர்ஸ் இந்த கையிலேருந்து அந்த கைக்கு எந்த குழந்தைகளெல்லாம் நம்ம மாத்துறோமோ அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ரைட் பிரெயின் லெஃப்ட் பிரெயின் கன்ஃபியூஷனில் வேலை பண்ணுறதில்ல. அப்போது மாரல் ஆஃப் the story, இதில் என்டையர் ஸ்டோரி என்னென்னா, சின்ன வயசில் எனக்கு படிப்பு வராதுக்கு நான் காரணம் இல்லை, என் கை மாற்றினது தான் காரணம். ஆனால் யாராவது அதெல்லாம் வேணும்ன்ட்டு இந்த மீனாட்சி உருப்படக்கூடாதுன்னு பண்ணியிருப்பாளான்னா கிடையாது. என்னை நல்வழிப்படுத்தணுங்கிறது தான் என் டீச்சர்ஸ்க்குமே அன்றைக்கி இருந்த இன்டென்ஷன், எங்கள் அப்பா அம்மாவுக்குமே இருந்த இன்டென்ஷன். ஓகே, ஸோ அப்படி இது நான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு எக்ஸாம்பிள். நான் என்னுடைய இத்தனை வருஷம் ஸ்கூல் சர்வீஸில் பார்த்த வரைக்கும் சில குழந்தைகள் படிக்காது. அதுக்கு படிக்கலை, ஏன் படிக்கலைன்னு கேட்டால் சொல்ல தெரியாது. எந்த குழந்தைகளுக்கெல்லாம் சொல்ல தெரியாதோ அந்த குழந்தைகளோட இடத்துல நான் என்னை வச்சு பார்ப்பேன். ஏன்னா எனக்கு அப்பா சொல்ல தெரியல இல்லையா, இப்போ அதுகளுக்கு சொல்ல தெரியல. டீச்சர் கூட்டின்னு வருவா, மேம் ஒரு பீரியட் ஃபுல்லாக சொல்லி கொடுத்துருக்கேன் மேம், அதோட கிரஸ்ட்டு ஒன் லைனில் கேட்குறேன் மேம், என்ன டாபிக் தான் நான் இன்னைக்கு பாடம் எடுத்தேன்னு கேட்குறேன் மேம், போர்டில் அவ்வளோ எழுதி போட்டிருக்கேன் மேம், குழந்தைங்க அவ்வளோ கோரஸாக சொல்லியிருக்காங்க மேம், அதில் ஒரு ஆக்டிவிட்டி வேறு பண்ணியிருக்கோம் மேம், டாபிக் பேர் கூட இவனுக்கு தெரியல மேம், நான் இவனை வச்சுன்னு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டு கூட்டின்னு வருவான். It hurts. இதுக்கு ஒரு லெசன் பிளான் எழுதி, இதுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணி, இதுக்கு ஒரு ஆக்டிவிட்டி ரெடி பண்ணி, அதுக்கு ஒரு ஆர்ட் ஒர்க் பண்ணி, மேம் இவ்வளோ பண்ணின்னு இருக்கிற ஒரு டீச்சருக்கு இவன் இவ்வளோ அலட்சிய புத்தி காமிச்சான்னா வலிக்காதா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய கூட்டின்னு வருவான். அப்போ தான் எனக்கு டீச்சர்ஸ் எங்கே நான் படிக்கும் போதெல்லாம் ஆக்டிவிட்டிலாம் எந்த டீச்சரும் பண்ணிட்டு வர மாட்டா, ஆனால் பாடம் சொல்லி கொடுப்பா, அது குழந்தைகள் புரிஞ்சிக்க வேண்டியது குழந்தைகளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்போது எந்த டீச்சராக இருந்தாலும் அவாவா லெவலுக்கு தகுந்த மாதிரி அவாவா எஃபர்ட் போட்டு தானே சொல்லி கொடுத்துருக்கா. ஸோ டீச்சரோட வலியும் எனக்கு ஒரு டீச்சராக, ஒரு டீச்சர் ஹெட் ஆஃப் ஸ்கூலாக எனக்கு புரிய ஆரம்பிச்சது. அந்த குழந்தைகளுக்கு அப்போ ஹெல்ப் பண்ணணும்னா எப்படி பண்ணுறது? அப்போது அந்த குழந்தைகளை கேஸ் ஸ்டடியாக நான் அந்த குழந்தைகளை ஒன்று ஒன்றா எடுத்து என்னுடைய அரவணைப்பில் வச்சுட்டு ஏன் படிக்கலைங்கிறத நான் நோட் பண்ண ஆரம்பிப்பேன். Very surprisingly ninety percent of the children படிக்காமல் போகிறதுக்கு காரணம் அகெயின் அந்த குழந்தைகள் இல்லை. அதுகளுக்கு படிப்பு வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது லேர்னிங் டிசபிலிட்டி இருக்கான்னா அதுவும் கிடையாது. அப்போ எங்கே ப்ராப்ளம்? எந்த வீட்டில் அப்பா அம்மா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிறாளோ, இல்லை எந்த வீட்டில் ஏதாவது ஒரு விஷயத்தில் சண்டை நடந்துகிட்டே இருக்கும், அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைகள் ஹைலி இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறாங்க. அந்த குழந்தைகள் கிளாஸில் படிப்பில் ஃபோக்கஸ் பண்ண முடியல. நாங்கள் சண்டையை போட்டுக்கிறது இல்லை, ஆனால் என் குழந்தை படிக்கிறது இல்லையே அப்படின்னு யாருக்காவது தோணுதுனாக்கா, மேபி நீங்கள் சண்டையே போட்டுக்கிறது இல்லை நீங்கள் நினைக்கலாமா இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு அன்ரெஸ்ட் வீட்டில் இருக்குமா இருக்கும், அது அந்த குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணும். சில பேரண்ட்ஸ் சிங்கிள் பேரண்ட்டாக இருப்பா, அது அந்த குழந்தைக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான் பிள்ளையார் முருகன் ஞானப்பழம் கதை. முருகன் வந்து பூமியே சுற்றி வந்தார். பிள்ளையார் அம்மா அப்பாவை மட்டும் சுற்றி வந்துட்டு ஞானப்பழத்தை வாங்கிட்டார். அம்மா அப்பா தான் உலகம்னு. நம்ம ஆற்றுல இருக்கிற குழந்தைகள் எல்லாமே இந்த பிள்ளையார் மாதிரி தான், அம்மா அப்பா தான் உலகம். அந்த உலகமே ரெண்டாக பிரிஞ்சு ரெண்டும் அடிச்சுன்றதுகள்னா அந்த குழந்தைகளுக்கு அதுதான் உலகத்திலேயே பெரிய வேர்ல்டு வார். ரொம்ப பெயின்ஃபுல் ஆஸ்பெக்ட். ஒரு குழந்தையால் எதை தாங்க முடியாதுன்னா தன்னுடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும் தன் கண்ணு முன்னாடி சண்டை போட்டுக்கிறத தாங்க முடியாது. நாங்கள் தான் அடுத்த நாளே பேசிட்டோம்னா அதுக்கு அடுத்த நாள் திருப்பி சண்டை போட்டுக்கிறீங்களே, அப்போ இது நெவர் எண்டிங்காக போயின்னு இருக்கு அப்படிங்கிற ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும் குழந்தைகளுக்கு. அந்த இன்செக்யூரிட்டியோ இல்லை வேற ஏதாவது இன்செக்யூரிட்டி, இன்லாஸ் டாட்டர் இன்லாவை படுத்துறது, கொஷின் பண்ணுறது, சண்டை போடுறது, சில வீடுகளில் அடிக்க வர்றது, இதெல்லாம் ட்ராமா கிரியேட் பண்ணும் குழந்தைகளுக்கு. அந்த ட்ராமா கிரியேட் பண்ணும்பொழுது அந்த குழந்தைகளால் படிப்பில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. இப்போ நான் சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்களேன். எங்கெங்கெல்லாம் வார் நடக்கிறதோ, யுத்தம் நடக்கிற கண்ட்ரிஸ்லாம் இருக்கு இல்லையா, சிரியா அந்த மாதிரியான உக்ரைன், ரஷ்யா அந்த மாதிரியான கண்ட்ரிஸ்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குழந்தைகளுக்கு இப்போ பாடம் எடுக்கிறா. இப்போ எதில் எதுலையோ காமிச்சா, அல்ஜசீராலேயோ எதுலையோ, எதுவும் ஞாபகம் இல்லை, எதுலையோ பார்த்தேன். அந்த குழந்தைகளுக்கு பாடம் எடுக்கும்போது இந்த காலகட்டத்தில் அந்த குழந்தைகளுக்கு இந்த சிமிலி, மெட்டஃபர் இதை பற்றிலாம் சொல்லி கொடுத்தா புரியலையாம்.
ஏன் புரியல அந்த குழந்தைகளுக்கு? ஏன் புரியாமல் இருக்கிறதுக்கு என்ன இருக்குதுல்ல? எல்லா லாங்குவேஜஸ்லேயும் சிமிலி இருக்கும், மெட்டஃபர் இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்போ ஒரு பொயமோ ஒரு இதுவோ சொல்லி கொடுக்கறச்ச அதெல்லாம் கற்று எடுத்து கற்றுக் கொடுக்கும்போது ஏன் குழந்தைகளுக்கு புரியாது? ஏன் புரியாதுன்னா அது கேட்குற மனோபாவத்தில் அந்த குழந்தைகள் இல்லையே. இன்னைக்கு உயிரோடு இருக்கோம், நாளைக்கு இருப்போமா தெரியாதுன்னு இருக்கிற குழந்தையில உட்கார வச்சு கலை, art, architecture, language, beauty of language, poetry இதெல்லாம் உட்காந்து சொன்னால் அதுகள் ஏன் கே எப்படி கேட்கும்? அதுக்கு சாப்பாடு இருக்கா, உயிரோட இருக்கமா, நம்ம சேர்ந்தவா உயிரோட இருக்காளாங்கிறத தாண்டி யோசிக்க முடியாத நிலைமையில நான் இருக்கிற நாட்டில் இருக்கிற குழந்தைகளால எப்படி மற்றதில் ஃபோக்கஸ் பண்ண முடியும்? இது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது இல்லையா? பண்ண முடியாதுன்ட்டு கிட்டத்தட்ட அதே மனோபாவம் தான் நம்ம ஆற்றுல இருக்கிற குழந்தைகள் நம்ம அந்த மாதிரி மோசமாக சண்டை போட்டுக்கும் போது. அப்போ எங்களுக்குள்ள டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்தால் நம்ம நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் என்னவான்னு பண்ணலாம், அந்த குழந்தை முன்னாடி மாத்திரம் நிச்சயமாக சண்டை போட்டுக்கூடாது. அதுக்கு படிப்பு கண்டிப்பாக டிஸ்டர்ப் ஆகும். இப்போ யூகேஜியில் ஒரு குழந்தை இருந்தது. அந்த டீச்சர் சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாள். பாடம் எடுத்துன்னு இருக்கா, கிரேட்டர் தென் லெஸ்ஸர் தென் அதை பற்றி சொல்லி கொடுத்துட்டுருக்கா. எது கிரேட்டர் எது லெஸ், அதுக்கு என்ன சிம்பிள் போடணும், இது யூகேஜியில் ஒரு டீச்சர் சொல்லி கொடுத்துட்டுருக்கா அன்னைக்கு. அது பாதியில் கிளாஸை நிறுத்த வச்சுது. மேம் மேம் லிசன் மேம் அப்படின்னு கூப்பிட்டுது. அவ என்ன என்னாச்சுன்னு கேட்டா, mummy and daddy are always fighting ma'am, I don't want to go home அப்படிங்குது. அப்போது ஒரு முக்கால் மணி நேரம் அவ அந்த கிரேட்டர் தென் லெஸ்ஸர் தென் பாடம் எடுத்தாலே அது அதுக்குள்ளே போயிருக்குன்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் ஒரு பிட்டு கூட போயிருக்காது. அதுக்கப்புறம் போயிருக்குன்னு நினைக்கிறேலா? போயிருக்காது. மற்ற குழந்தையெல்லாம் ஐயோ இதுக்கு ஏதோ பெரிய துக்கம் நடந்துருத்தேன்னு சொல்லி ஆ அப்படி பார்க்கும் மற்ற குழந்தைகள்லாம். இது நான் இந்த ஒரு குழந்தைய வச்சுன்னு சொல்லலை, இந்த ஒரு குழந்தைய உங்களுக்குலாம் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். என்னோட ஸ்கூல் டேஸில் எனக்கு ஹிந்தி மட்டும் எப்படி அவ்வளோ நன்னா வந்தது அப்படின்னா, என்னோட ஹிந்தி டீச்சர் லெஃப்ட் ஹேண்டர். டியூஷனில் இருக்கும்போது அவள் அப்பா அம்மா அவள் சர்க்கிளில் இல்லாத போது, அவளும் ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே தான் இருக்கும். அவள் அப்பா அம்மா அவள் சர்க்கிளில் இல்லாத போது அவளும் லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணுவாள்.
என் டீச்சரே யூஸ் பண்ணுறா, நானும் லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணுவேன் அந்த ஹிந்தி டியூஷனில். எனக்கு அதனால் ஹிந்தி கற்றுக்கிறதுல என்றைக்குமே பிரச்சனை வரல. அப்போ நான் நானாக இருக்கும் பொழுது எனக்கு படிப்பு வர்றதுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தது. எனக்குள்ள ஒரு மன அழுத்தத்தை திணிக்கும் பொழுது, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை திணிக்கும் பொழுது தான் எனக்கு எல்லாமே பவுன்ஸ் ஆச்சு. அப்போது நம்ம நம்ம குழந்தைகளுக்கு எதை திணிக்கிறோன்னு பாருங்க. மற்றதெல்லாம் வருது, நாங்கள் சண்டை போட்டுண்டா படிப்பு மட்டும்தான் வராதா அப்படின்னா ஆமாம், படிப்பு மட்டும்தான் வராது. குழந்தைகள் தன்னுடைய வலியை, வருத்தத்தை, கோவத்தை ரெண்டு விஷயத்துல தான் காமிக்கும். ஒன்று படிப்பு, இன்னொன்று சாப்பாடு. இதில் இல்லைன்னா அதில் காமிக்கும், அதில் இல்லைன்னா இதில் காமிக்கும், இல்லை ரெண்டுத்துலையும் சேர்த்து காமிக்கும். இதுதான் பேட்டர்ன். அப்போ குழந்தைகளை படிக்க வைக்கணும்னா என்ன பண்ணணும்னா, நம்ம ஆத்த நம்ம சந்தோஷமான ஒரு ஹாப்பியான ஒரு வீடாக வச்சுக்கணும். அது ஆர்டிஃபிஷியலாக இல்லாமல் நிஜமாவே அப்படி ஆக்கும் பொழுது, நான் அப்பா கஷ்டப்படுறாடா, அம்மா கஷ்டப்படுறாடா, நீ படித்தாதாண்டா முன்னுக்கு வந்தாதாண்டா நல்லது, உன் உன் காலில் நிற்கணும்டா அப்படிங்கிறத சொல்லும் பொழுது அதுக்குள்ளே அந்த மைண்டில் இறங்கும். அப்போ தான் நம்ம இது முயற்சி பண்ணி பார்க்கலான்னு எனக்கு தோன்றுறது. எங்கள் வீட்டில் நாங்கள் சண்டையே போடுறதில்ல, ஆனாலும் என் பொண்ணு படிக்கிறதில்ல, ஒரு சண்டை நடக்காது எங்கள் வீட்டில், ஆனாலும் என் குழந்தை படிக்கலை அப்படின்னு இதை கேட்குற யாராவது நீங்கள் ஃபீல் பண்ணலனாக்கா உட்காந்து யோசிச்சு பாருங்க. சண்டை இல்லாமல் வேற ஏதோ ஒரு பிரச்சனை அந்த குழந்தையோட மனசை அழுத்தின்னு இருக்கு. அப்போ அது என்னன்னு. இப்போது சில பேரண்ட்ஸ் ஸ்கூலில் பிரச்சனைன்னு நினச்சி ஸ்கூலை மாற்றுவா. இந்த ஸ்கூலில் படிப்பு வரல அந்த ஸ்கூலில் போடலாம், அந்த ஸ்கூலில் படிப்பு வரல இந்த ஸ்கூலில் போடலான்னு. ஒருவேளை டீச்சரால் அந்த ப்ரெஷர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அதுதான் சொல்யூஷன். இந்த டீச்சர் உனக்கெல்லாம் என்ன படிப்பு வரப்போகிறது, மக்கு நீலாம் அப்படின்னு சொல்கிற டீச்சர் இருந்தான்னு வச்சுக்கோங்க. இப்போ அதெல்லாம் சொல்கிறதுக்கு ஆளே கிடையாது, சொன்னால் தோலை உரிச்சு எடுத்துருவா எல்லாரும். எந்த டீச்சரும் சொல்லக்கூடாது, சொல்லறது மகா தப்பு, சொல்லறதுக்கு லீகலி ரைட்ஸும் கிடையாது. அப்படி ஏதாவது மட்டம் தட்டுற டீச்சர்ஸ் இருக்கிற ஸ்கூலில் குழந்தைகள் படிச்சதுன்னா அந்த குழந்தைகளுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். அப்போ அதுக்கு ஸ்கூல் மாற்றுறது தான் ஒரே சொல்யூஷன். ஸ்கூல் மாற்றலாம், அப்பா அம்மாவையும் வீட்டையும் மாற்ற முடியாது இல்லையா? அப்போ நம்ம தான் மாறி ஆகணும், முயற்சி பண்ணலாம். நன்றி, நமஸ்காரம்.